அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது நகைச்சுவை மன்னர்களான கவுண்டமணி, வடிவேல், விவேக், சந்தானம் ஆகிய நான்கு பேரும் ஹீரோவாக நடித்த அனைத்து திரைப்படங்களை பற்றித்தான். முதலில் நாம் பார்க்க இருப்பது கவுண்டமணி அவர்கள் ஹீரோவாக நடித்த திரைப்படங்கள். கவுண்டமணி நடித்த முதல் படம் பிறந்தேன் வளர்ந்தேன் கதாநாயகனாக. இரண்டாவது படம் தலையாட்டி பொம்மைகள். மூன்றாவது திரைப்படம் ராஜா எங்க ராஜா. நான்காவது திரைப்படம் பட்டணத்தில் பேட்டை. ஐந்தாவது படம் பணம் பத்தும் செய்யும், இந்த படம் வெற்றி படம். ஆறாவது படம் நாற்பத்தொம்போது ஓ. ஏழாவது படம் எனக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. எட்டாவது கடைசி படம் ஒத்த ஓட்டு முத்தையா. ஆக கவுண்டமணி அவர்கள் எட்டு திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்து உள்ளார். இதில் ஒரு சில படங்கள் மட்டுமே வெற்றிகரமாக ஓடியது. மற்ற படங்கள் தோல்வி படங்கள் தான். இருந்தாலும் கவுண்டமணியின் காமெடி காட்சிகள் மிக மிக சிறப்பாக அமைந்திருக்கு. அடுத்து நாம் பார்க்க இருப்பது விவேக் சாரி வடிவேல் அவர்கள் நடித்த படம். அவர் நடித்த முதல் திரைப்படம் இம்சை அரசன், இரண்டாம் புலிகேசி, எலி, தெனாலி ஜெகதராமன், நாய்சேகர், நேசமணி, வர இருக்கிறது மாமன்னன். வடிவேல் அவர்கள் ஆறு திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்து உள்ளார். மேலும் வளர்ந்திருப்பார். அவருடைய வாய் கொழுப்பால் பட வாய்ப்புகளை இழந்து படத்தில் நடிக்காமல் இருக்கிறார். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது நகைச்சுவை மன்னர்களின் சின்ன கலைவாணர் என்று அழைக்கப்படும் திரு விவேக் அவர்கள். அவர் நடித்த முதல் திரைப்படம் மகனே மருமகனே. இரண்டாவது படம் பாலக்காட்டு மாதவன். மூன்றாவது படம் எழுமீன். நாலாவது படம் பாலா. ஐந்தாவது திரைப்படம் ஆயிரம் பத்தாயிரம் கோடி, வெள்ளை பூக்கள். ஆக விவேக் அவர்கள் ஆறு படங்களில் கதாநாயகன் நடித்திருக்கிறார். ஒரு சில படங்கள் மட்டுமே வெற்றி படங்கள், மற்ற படங்கள் அனைத்தும் தோல்வி படங்கள் தான். காமெடி காட்சிகள் மிக சிறப்பாக அமைந்திருக்கும். அடுத்தது சந்தானம் அவர்கள் நடித்த திரைப்படங்கள் கண்ணா லட்டு திங்க ஆசையா, தில்லுக்கு துட்டு, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், டிஸ்கோ, ஓடி ஓடி உழைக்கணும், இங்கு நாங்க தான் கிங்கு, வடக்குப்பட்டி ராமசாமி, டகால்டி.
D D Returns, Mannavan Vandhanadi, Sabapathi, Kick, Dhilluku Dhuddu இரண்டாம் பாகம், குலு குலு, டிக்கிலோனா, பாரிஸ் ஜெயராஜ், ஏ ஐ.